அம்மா, தேவ் அப்படி பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல. அப்படி பண்ணவரை ஏன் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும்?
ஐயோ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, இன்னும் வெளி உலகமே தெரியாம இருக்கியே. தான் மேல சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு தானே அப்படி பண்ணிருக்கான். ஒருவேளை அந்த பவித்ரா இங்க வந்திருக்கும் போது அவளை கொலை செய்ய சொல்லி குத்த வந்தவன் யாரு பவித்ரான்னு தெரியாம உன்னையோ இல்ல என்னையோ குத்திருந்தானா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஐயோ, நினைச்சாலே நடுங்குதுடி. இங்க பாரு, நாம இந்த வீட்ல இருக்கிறதே ரொம்ப ஆபத்துடி.
அத்தை கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? என்னவோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்க. பா, ஒன்றும் பயப்பட வேணாம். ஹாஸ்பிட்டல் போய் பாட்டியை நேரில் பார்த்து பேசிக்கலாம். கிளம்புங்க.
இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சம்மந்திமா.
அந்த பாண்டியன் வந்து அப்படி பேசும்போது நானும் தான் எதிர்பார்க்கல சம்மந்தி.
மாப்பிள்ளைய வெளியில எடுக்கிறதுக்கு வக்கீல யாரையாவது ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
ஏற்பாடு பண்ணிருக்கேன் சம்மந்தி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நாளைக்கே தான் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் பவித்ரா பக்கத்திலே இருக்க வேண்டியதுனால இது விஷயமா என்னால் அலைய முடியல. நீங்க அதை பாத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
ஐயோ, என்ன சம்மந்திமா இப்படி கேட்குறீங்க? அவர் உங்களுக்கு பேருனா எனக்கு மாப்பிள்ளை தானே. என்கிட்ட நீங்க உரிமையாவே சொல்லலாம். இதுக்கெல்லாம் நீங்க தயங்கிக்கிட்டு.
ம்,
மேடம், பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்க. உங்களை கேட்டாங்க, நீங்க போய் பாருங்க. அதிகமா பேச்சு கொடுக்காதீங்க.
வாங்க.
வாங்க வாங்க.
பவி, பவிமா.
தேவ் வரலையா? இந்த நிலைமையில கூட அவருக்கு என்ன பார்க்கணும்னு தோணலையா? அவ்வளோ பிடிக்காதவளாயிட்டேன்ல.
அக்கா.
பத்மினி வேண்டாம்மா. பவி, மாப்பிள்ளைக்கு உனக்கு பிடிக்கலன்னா அவரே இங்க கொண்டு வந்து உன்னை அட்மிட் பண்ணிருப்பாரா சொல்லு? அம்மா, நீ இப்படி இருக்கிறத பார்த்து அவர் எப்படி துடிச்சு போயிட்டார் தெரியுமா?
சரி, இப்ப அவர் எங்கப்பா?
அது இந்த கேஸ் விஷயமா பாண்டியன் தான் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்காருமா.
பாண்டியனுக்கு என்னால ரொம்ப தொல்லை இல்லப்பா. நடந்த பிரச்சனையெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கும் என்னை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிக்கிறாரே, அவரோட நல்ல மனசு வேற யாருக்கு வரும்?
போதும், அந்த பாண்டியனை நம்பி இது வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் போதும்.
சம்மதிமா?
இன்னும் ஏன் மறைக்கிறீங்க? அந்த பாண்டியனோட சுயரூபம் என்னன்னு இவளுக்கும் தெரியட்டும்.
அப்பா எதை மறைக்கிறாருன்னு ஒன்னும் புரியலையே.
இத பாரு பவி, இந்த மாதிரி நேரத்துல உங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுதான்.
சம்மதிமா, பவி இருக்கிற இந்த நிலைமையில.
தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க. நாம தெரிஞ்சுக்கிட்டதை விட இவ தான் தெரிஞ்சுக்கணும். பவித்ரா, உன் புருஷன்தான் உன்னை கொல்றதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணானா? நீ அடிக்கடி சொல்லுவியே உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பாண்டியன்னு. அந்த பாண்டியன் தான் உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கான்.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமா, உன் மேல உள்ள கோவத்துல தேவ்தான் கொலை பண்ணான்னு சொல்லி அந்த கொலகார பாவி சொன்னதை நம்பி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அந்த பிரபு அவனை விலைக்கு வாங்கிட்டானோ என்னமோ.
இருக்காது பாட்டி, இத நான் நம்ப மாட்டேன்.
அப்போ நாங்க போய் சொல்றோமா?
அது இல்ல பாட்டி, இதுல ஏதோ சதி நடந்திருக்கு. நான் பாண்டியனை பார்க்கணும்.
நான் சொன்னேன்னு அவனை இங்க வர சொல்லுங்கப்பா.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது என்ன ஐசியூ வார்டா இல்ல வேற ஏதாவதா? ஒரு பேஷண்ட்டை சுத்தி இப்படியா நிப்பாங்க? முதல்ல எல்லாரும் வெளியே போங்க. போங்கன்னு சொல்றேன்ல. நர்ஸ், இன்ஜெக்ஷனை ரெடி பண்ணுங்க.
டாக்டர், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இத பாருமா, நீ இப்ப இருக்கிற கண்டிஷன்ல ஓவரா ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அப்புறம் ஸ்டிச்சஸ் பிரிஞ்சிரும். முதல்ல நல்லா ரெஸ்ட் எடு. நர்ஸ், அந்த இன்ஜெக்ஷன் கொடுங்க.
டாக்டர்.
ம் சொல்லுங்க.
அதான் சொன்னேனே, நான் அடிக்கடி டிஃபன் சாப்பிட போற ஹோட்டல்ல இவனை நான் பார்த்திருக்கேன். அவனுக்கு வாய் பேச வராது, காதும் கேட்காதுன்னு சொன்னாங்க. அதனால அவன் மேல நான் பரிதாபப்பட்டேன். ஒரு நாள் செல்ஃபி எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டான், சரின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். இதான் நடந்தது. மத்தபடி அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
தேவ், சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகாது. இதை பாருங்க தேவ், மற்ற குற்றவாளிகளை விசாரிக்கிற மாதிரி உங்களை விசாரிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீங்களா உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா அடிப்படாமல் தப்பிச்சுக்கலாம்.
இதை பாருங்க, செய்யாத தப்ப, அதுவும் ஏன் பொண்டாட்டிய நானே கொலை செய்ய நினைச்சதா சொல்லி ஒரு பழிய போடுறீங்க. அந்த வலியை விட ஒன்னும் நீங்க அடிக்க போற வலி எனக்கு வலிக்காது. அன்னைக்கு வீட்டுக்கு வந்த உங்களை அவமானப்படுத்திட்டேங்கிறதுக்காக தானே இப்படி ஒரு பழியை என் மேல போடுறீங்க.
ராத்திரி முழுசாக நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. நான் காலையில் 6 மணிக்கு வருவேன். 10 மணிக்கு கோர்ட்டுக்கு போகணும். அதுக்குள்ளே உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. இல்லைனா இந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியன் எப்படி இருப்பான்னு உங்ககிட்ட காட்ட வேண்டியது இருக்கும். ஓகே ஏட்டையா,
Yes sir.
இவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போய் உள்ளே போடுங்க.
வாங்க சார், வாங்க. ம் ம் எழுதுறா
யோ, என்னையா சொல்கிறேன்?
சார். செய்ய சொன்னது யாருன்னு சொல்லிட்டா இவனை வெளியில விடுறதா சொன்னோம்ல, அதை உண்மை நம்பி இன்னும் ஏன் என்ன இங்கே வச்சிருக்கீங்க? வெளியில விடுங்கன்னு சொல்றான் போல இருக்கு சார்.
ஆ, நீ உன் சௌரியத்துக்கு யாராவது குத்துவ வெட்டுவ, நான் உன் மேலே கேஸ் போடாமல் உன்னை நான் வெளியில் விடணும். இல்லை
ஆ
இல்லை, இதுக்கு தான் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்களா? ஏட்டையா, இருக்கிற பெண்டிங் கேஸ் எல்லாத்தையும் தூக்கி உன் மேலே போடுங்க.
சார்.
ஜெயிலுக்குள்ள இருந்து 10 வருஷம் களி திங்கட்டும்.
ஏய் போடா, உள்ள போடா.
ஏய் உள்ள போட, எல்லாம் இருக்கட்டும், உள்ள போட. போட்டான்
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு வெளியில போகணுமா?
ஏய், ஏன்டா என் பவிய கத்தியால குத்துன? நானடா உன்னை குத்த சொன்னேன்? சொல்டா, உண்மையை சொல்டா. ஏதோ போனா போதுன்னு உன் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டா அதுக்கு இப்படி ஒரு படிக்க மேல போட்டுக்க. நான் உன் மேல பரிதாபப்பட்ட பாரு. என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்டா? என் பொண்டாட்டிய நானே எப்படா கொல்ல சொல்லுவேன்? சொல்டா,
ஏட்டையா வாங்க.
சார்.
சொல்லு, உண்மையை சொல்டா.
சார்
அந்த ஆள் இருக்கிற ஆத்திரத்துல அடிச்சு கும்மிர போறான்.
ஆ
அவனை தூக்கி வெளியில உட்கார வைங்க.
சரிங்க சார். சார் சார் என்ன சார் இது? விடுங்க சார், எங்க முன்னாடியே போங்க சார். அப்படி போய் நில்லுங்க. எழுந்துரு எழுந்துடுற, எழுந்துரு சார். உங்களை போங்கன்னு சொன்னல. அட என்ன சார் இது? உட்காரு உட்காரு, அப்படி தள்ளி உட்காரு, சத்தமா உட்காரு
ஏட்டையா,
சார்.
இத நியூஸுக்கு சொல்லிடுங்க.
சரிங்க சார்.
சரி, நான் காலையில் வரேன், பார்த்துக்குங்க.
சரிங்க சார். Okay sir.
ஏட்டையா, எனக்கு இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சது, கிளம்புறேன்.
ஆ
நாளைக்கு காலையில வரேன்.
சரி சரி, காலையில் சீக்கிரம் வந்துடணுமா? 6 மணிக்கெல்லாம் ஐயா வந்துடுவான்னு சொல்லியிருக்காரு.
சரி ஏட்டையா. ம் சரி ஏட்டையா, வரேன்.
கரெக்டாக வந்துடு. சரி போ போம்மா.
ஐயா, நானும் கிளம்புறேன் ஐயா.
ம் யோ, உனக்கு இன்னைக்கு ரவுண்ட்ஸ் போட்டிருக்கியா? நீ எங்கே கிளம்புற?
ஏட்டையா, இந்த கேஸ் விஷயமா அலைஞ்சதில் 2 நாளாக தூக்கமே இல்லை. கொஞ்சமாவது ரெஸ்ட்டு கொடுங்களேன்.
ஓ, ஐயா வந்து கேட்டால் என்னய்யா சொல்கிறது?
ரவுண்ட்ஸ் போயிட்டு 4 மணிக்கு தான் வீட்டுக்கு போனதா சொல்லுங்கள்.
ம் சரி சரி, கிளம்பு கிளம்பு.
வரேன் ஏட்டையா.
நாளைக்கு சீக்கிரம் வந்துடணும்.
சரி.
ஆ ஆ ஆ ஆ
பவித்ரா, என்னம்மா இது? நாங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றோம்ல. நாளைக்கு காலையில வக்கீல வச்சு தேவ ஜாமீன்ல எடுத்துடலாம்.
அப்பா பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாரா?
ம், வர சொல்லிட்டாருக்கா.
இனிமே அந்த பாண்டியன் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ என்னடான்னு அவனை வர சொல்லியிருக்க.
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க பாண்டியன்.
எப்படி இருக்கீங்க பவித்ரா?
நல்லா இருக்கேன்.
டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு?
நாளைக்கு ஸ்டிச்சஸ் பிரிக்கலான்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 2 நாள்ல டிஸ்சார்ஜ் ஆயிடலான்னு சொல்லியிருக்காரு. பாண்டியன், தேவை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் நீங்களே இப்படி நடந்துக்கலாமா? தேவ் கோவமா பேசுவாரே தவிர கொலை செய்யற அளவுக்கு போக மாட்டாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அதுவும் என்ன போய் கொலை செய்ய நினைப்பாரா? என்ன பாண்டியன் இது? ப்ளீஸ், அவர் உங்ககிட்ட கோவத்துல தப்பா நடந்திருந்தா அவருக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவரை வெளியே விட்டுருங்க பாண்டியன்.
என்ன பவித்ரா நீங்கள் பேசுகிறது எப்படி இருக்குது தெரியுமா? ஸ்கூலில் 2 குழந்தைங்க சண்டை போட்டுக்கிட்டா அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு சண்டை போட்டுக்காதீங்க, கையை கொடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கு. எனக்கும் தேவுக்கும் தனிப்பட்ட முறையில் விரோதம் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது தேவுக்கு விரோதமாக நான் நடந்துக்கிற மாதிரி பேசுகிறீங்க. நான் ஒரு போலீஸ்காரங்கிறதே நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி தேவு மேலே எனக்கு விரோதம் இருந்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அவரை அரெஸ்ட் பண்ணியிருப்பேன். உங்களை கத்தியால் குத்துனவனை பிடிச்ச பின்னாடி அவனுக்கும் தேவுக்கும் தொடர்பு இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் தேவுக்கு முழு பங்கு இருக்குன்னு உறுதி செஞ்சதுக்கப்புறம் தகுந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அவரை நான் அரெஸ்ட் பண்ணேன்.
ஆதாரம் சாட்சி எல்லாமே அவருக்கு எதிராகவே இருக்கட்டும். என்னை கொலை செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன?
பாஸ்ட் 2-3 டேஸாக உங்கள் 2 பேத்துக்குள்ள சண்டை நடந்திருக்கு.
பாண்டியன், எந்த வீட்டில தான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரல, அதுக்காக கத்தி எடுத்து குத்திடுவாங்களா?
பவித்ரா, கத்தி எடுத்து குத்துன நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? பேப்பரில் தான் படித்தது இல்லையா?
என்ன பாண்டியன் பேசுறீங்க? யாரோ ஒரு மூணாவது மனுஷனும் தேவும் ஒன்னா?
பவித்ரா, எல்லா புருஷனும் ஒன்று தான்.
என்ன பாண்டியன் பேசுறீங்க? யாரோ ஒரு மூணாவது மனுஷனும் தேவும் ஒன்னா?
பவித்ரா, எல்லா புருஷனும் ஒன்று தான்.
பாத்தியா பவி, பாத்தியா? நான் சொன்னேன்ல, பாண்டியன் யார் பேச்சையும் கேட்க தயாரா இல்ல. நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னே யார் பேச்சையும் கேட்டுட்டு இப்படிலாம் பண்றாரு.
இங்கே பாருங்க, நான் யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு? எங்களுக்கு தானே வந்திருக்கு.
இருங்க பாட்டி, ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி அமைதியா இருக்க சொல்ற? என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. பாம்புன்னா கொத்தும் தேளுனா கொட்டுங்கிற மாதிரி போலீஸ்காருங்கிற புத்தியை காட்டிட்டா இருப்பாரு. இன்னியோட இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கோ. நடந்த வரைக்கும் போதும். இனிமே இவரால எந்த நல்லதும் நடக்க வேண்டாம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பாட்டி ப்ளீஸ். பாண்டியன், தேவுக்கும் எனக்கும் மனஸ்தாபம் இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனா அது கொலை பண்ற அளவுக்குலாம் இல்ல.
பவி, நீங்கள் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, சராசரி பொண்ணும் இல்லை. படிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய கம்பெனியில் JMDயா இருக்கீங்க. நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு இல்லை. உங்கள் கணவர் குற்றமற்றவர் நீங்கள் நம்பினா கோர்ட்டுக்கு போய் நிரபராதின்னு நிரூபித்து அவரை வெளியில் கொண்டு வாங்க.
கூப்பிடாதன்னு சொன்ன கேட்டியா? கூப்பிட்டு வச்சு மூக்கு அறுத்துக்கிட்ட பாத்தியா? நீங்க ஒரு பொறுப்புள்ள போலீஸ் ஆபீசர் தான், நாங்க நம்புறோம். இப்ப கிளம்புங்க. நீங்க சொன்ன மாதிரி நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம். அங்க என் பேரை நிரபராதி நிரூபிச்சு உங்க முகத்துல கரிய பூசுறோம்.
பாட்டி.
பவித்ரா, இதுக்கு மேல யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். உங்களை போக சொல்லி ரொம்ப நேரமாச்சு.
பாண்டியன் ப்ளீஸ்.
டேய், இங்க எதுக்காகடா வந்த?
நம்ம போட்ட பிளான் படி அந்த தேவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீ அப்ரூவரா மாறிடு, உன்னை வெளியே விட்டுறேன்னு சொன்னாங்க. உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வெளியே விட முடியாது, உள்ள இருந்து 10 வருஷம் கழித்துன்னு சொன்னாங்க. அப்பவே முடிவு பண்ணிட்டேன் எப்படியாவது தப்பிச்சிடணும்னு. ட்ரைனர்லாம் வச்சு கேள்வி கேட்டாங்க. நீ சொல்லி கொடுத்த மாதிரி தான் அங்க சமாளிச்சேன். காலையில வந்து போலீஸ் அடி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நான் சும்மா இருப்பேனா? தூங்குற மாதிரி நைசா பவனை காட்டி எஸ்கேப் ஆயிட்டேன். சரி சரி, ஒரு 50,000 ரூபா கொடு, ஏதாவது ட்ரெயினை பிடிச்சி பாம்பே கல்கட்டான்னு போய் கொஞ்ச நாளைக்கு செட்டில் ஆயிடுறேன்.
டேய் முட்டாள், நீ தப்பிச்சு வரலடா. உன்னை கொலை செய்ய சொன்னது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உன்னை தப்பிக்க விட்டுருக்காங்க.
கரெக்டா சொல்லிட்டீங்களே.